மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் 11 சித்திரக்கலை பாடத்திலே கடந்த வகுப்பிலே தானில பிரதேசத்து அந்த கண்டிக்காலத்து மரபு ரீதியான ஓவியங்கள் பற்றி கற்றிருந்தோம். அதிலே நாங்கள் கத்தலுக விகாரி ஓவியங்களைத்தான் நாங்கள் கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய மிகுதி பகுதியைத்தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இன்றும் கற்கப் போகின்றோம். ஆகவே மாணவர்களே, உங்களுக்கு பரீட்சைக்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது சாதாரண தர பரீட்சை. அதிலே நீங்கள் சரியான முறையில் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வகுப்பினை நீங்கள் தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். நான் கூறுகின்ற விடயங்கள் அனைத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குறித்து வைக்க வேண்டும். சரியா மாணவர்களே? ஆகவே நீங்கள் தொடர்ந்தும் வகுப்பினை அவதானித்துக் கொண்டிருங்கள். சரி மாணவர்களே, அதாவது பாருங்கள், நாங்கள் அந்த தானில பிரதேசத்து கண்டி காலத்து மரபு ரீதியான ஓவியங்களே நாங்கள் கத்தலுக விகார ஓவியங்கள் ஒன்றை பார்த்திருந்தோம். சரியா? இசையும் களிப்பும் என்ற பகுதி. அதே போல இன்று பார்க்க போகின்றது அந்த சுத்தசோம ஜாதக கதையிலே அமைந்திருக்கின்ற அரண்மனையில் மாதர்கள். சரியா? அதாவது சுத்தசோம ஜாதக கதை ஓவியங்கள் எல்லாம் அங்க வரையப்பட்டிருக்கிறது. சரி, அந்த கத்தலுக விகாரையிலே. அதே போல அதுல இருக்கின்ற ஒரு ஓவிய பகுதி தான் இது, அரண்மனையில் மாதர்கள் என்ற ஒரு ஓவிய பகுதி. அதை பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், இப்ப கற்க போகின்றோம். பாருங்கள் அந்த ஒளிப்படத்தை. இது உங்களுக்கு தெளிவாக தெரியாது, ஆனால் இரண்டு பேர், அதாவது ஒரு ராணியும் ஒரு தோழியும் இருப்பது போல உங்களுக்கு காட்சி அளிக்கும். சரியா? அப்ப அதை நீங்க பார்த்தால் உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், ஓரளவு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாணவர்களை தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். கத்தலுவை விகாரை சுவரோவியங்கள் ஒன்றாகத்தான் இது இருக்குது. இந்த ஓவியம், அதாவது அரண்மனையில் மாதர்கள் என்ற ஓவியம், மாதர்கள் என்ற பெண்கள். சரியா? அப்ப இந்த கத்தலுவை விகாரை சுவர் ஓவியங்கள் ஒன்றுதான் இந்த அரண்மனையில் மாதர்கள் என்ற ஓவியம். இந்த ஓவியத்தில பார்த்தீங்கன்னா பிரம்ம தத்து அரசனின் அரண்மனை பெண்கள் இருவர் அளவலாவும் காட்சி காட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அளவலாவுன்னா பேசி கதைத்து பேசி சிரித்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி தான் என்ன, அரண்மனையில் மாதர்கள் என்று இந்த ஓவியத்தினுடைய கருப்பொருள். சரியா? அதாவது பிரம்மதத்த அரசனுடைய அரண்மனை பெண்கள் இருவர் தான் அதில் என்ன செய்கிறார்களாம், அளவலாவி கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதான் அதனுடைய கருப்பொருளா கூறப்படுது. சரியா? அப்ப ஒரு பெண் அரசிக்கு சாமரை வீசுவதை நாங்கள் என்ன செய்யலாம், இங்கே காணலாம். அப்ப மாணவர்களை பாருங்கள், அதாவது இந்த ஓவியத்தை பார்த்தீர்கள் என்றால் தொடர்ச்சியான முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறது. அது தொடர்ச்சியான ஒரு கதையைத்தான் என்ன விளக்க முற்பட்டதா சொல்லப்படுது. சரியா? அப்ப அந்த தொடர்ச்சியான முறையில் வரையப்பட்ட இந்த சித்திரத்துல வடிவங்கள் எல்லாம் ஒரு விரைப்பு தன்மையான அப்படியே விரைச்சு போய் அந்த நிக்கிற மாதிரி, சரியா, நிக்கிற மாதிரி தோற்றப்பாட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது இந்த பக்கப்பாடாக வரையப்பட்டிருக்கு. பக்கப்பாடான பக்கத்தோற்றத்துல என்ன செய்யப்பட்டிருக்கிற இந்த ஓவியமானது வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அது என்ன ஓவியம் மாணவர்களே? அதாவது அரண்மனையில் மாதர்கள். அரண்மனையில் மாதர்கள் என்ற ஓவியம் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? அந்த பக்கத்தோற்றத்தோட அந்த தொடர்ச்சியான முறையில வரையப்பட்டிருக்கிறது. விரைப்பு தன்மையான பாங்கோடு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா அலங்கார மலர்களாலும் ரேகைகளாலும் அந்த அரசிகளுடைய ஆடையானது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அலங்கார வடிவமான பூக்கள். அடுத்தது அந்த ஆடை அணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேகைகளால் எல்லாம் என்ன செய்யப்பட்டு அலங்காரமான பூக்களாலையும் ரேகைகளாலையும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் காணலாம். சரியா? அதோட இதை பார்த்தீங்கன்னா விசேடமா ஐரோப்பிய விளக்கு எல்லாம் காணப்படுதில்லை. சரி, ஐரோப்பிய விளக்கும் என்ன செய்யப்படுதுல காண்பிக்கப்பட்டதா சொல்லப்படுது. எனக்கு தெளிவாக தெரியவில்லை இதுல. சரியா? நீங்கள் உங்களுடைய அறிவுரை ஆசிரியர் அறிவுரை வழிகாட்டி நூலிலே இதை நீங்கள் என்ன செய்யலாம், தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த முக்கியமான இந்த ஓவியத்தில் என்ன முக்கியமான பகுதி என்றால் அந்த ஐரோப்பிய விளக்கு. சரியா? அது என்னத்தை எடுத்து காட்டுது? அந்த ஐரோப்பிய பாணியை பின்பற்றி இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. சரியா? அதுல பாத்தீங்கன்னா மேலும் அந்த கட்டட நிர்மாணங்கள், அந்த வீட்டு தளவாடம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய பாணியை பின்பற்றியதாக தான் அமைந்திருக்கிறதை நீங்கள் என்ன காணலாம். சரியா? பாருங்கள், இந்த கட்டட அமைப்பு, பின்னணி, அடுத்து அந்த தளவாடம் அவை அமைந்திருக்கின்ற ரெண்டு பெண் மாதர்களும் அமைந்திருக்கின்ற அந்த கதிரைகளையும் பார்த்தீங்கன்னா, இந்த தளபாடத்தையும் பார்த்தா உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த தளபாட பகுதியில் உங்களுக்கு தெளிவாக தெரியவில்லையாயினும் அந்த பின்னணி பகுதி, கட்டட பகுதியை பார்த்தால் உங்களால் இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதான் அந்த ஐரோப்பிய பாணியின் பின்பற்ற. சரியா? அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே, அந்த ஓவியத்திலே என்ன வர்ணங்கள் அதிகமாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். அதாவது மஞ்சள், கருப்பு, வெள்ளை, நீலம், சிவப்பு, பச்சை, கபில நிறம் ஆகிய வர்ணங்கள் இதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வர்ணங்களாக உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதோட அதுல அந்த வர்ணங்களுடைய வர்ண பேதங்கள் பல்வேறு வகையான சாயல்கள் எல்லாம் உபயோகிச்சு அந்த வர்ணமானது நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது. சாரி, அந்த ஓவியமானது நிறம் தீட்டப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, அந்த உருவங்களை சுற்றி நான் கூறியிருக்கின்றேன் அந்த தாழ்ல பிரதேசத்து ஓவியங்களுடைய பிரதான பண்புகளிலே அந்த ரேகைகள், சரியா, ரேகைகளூடாக அந்த ஓவியமானது பூரணப்படுத்தப்பட்டிருக்கும். அதே போல இந்த ஓவியமும் கருப்பு நிற கோடுகள் புறவரை கோடாக வரையப்பட்டிருக்கிறது. அதனூடாக இந்த ஓவியம் பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அந்த உருவங்களை சுற்றி கருப்பு நிற கோடு காணப்படுது. அந்த ஓவியத்தின் விரிவான தன்மையை காட்டியிருக்கிறது.
விரிவான தன்மை, அதாவது மேலும் விவரிக்கக்கூடியமான தன்மையில என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காட்டியிருக்கிறது. சரியா? பின்னணியா நீங்க பார்த்தீங்கன்னா அதிகமா கருப்பு நிறம் தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பின்னணி வர்ணமாக இந்த ஓவியத்திலே கருப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோட பின்னணி வெளியே நிரப்புறதுக்காக பல்வேறு வகையான அலங்கார உருவங்கள், சரியா, அலங்கரிப்பு வடிவமைப்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியத்தினுடைய சிறப்பு பண்பு. சரியாங்க, ஓவியத்தினுடைய சிறப்பு பண்பா நாங்கள் சொல்லலாம். சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் இவ்வளவும் பார்த்தது தாழ்நில பிரதேசத்து கண்டி காலத்துக்குரிய மரபு ரீதியான ஓவியங்கள் இருக்கின்ற அந்த ஒரு விகாரி ஓவியமான இந்த கத்தல்வ விகாரி ஓவியங்கள் பற்றி கற்றுவிட்டோம். இனி நாங்கள் பார்க்க போவது கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள். என்ன விகாரை? கரகம்பட்டிய சுபோதாராமிய விகாரி ஓவியங்களை பற்றி தான் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் கற்கப் போகின்றோம் மாணவர்களே. ஆகவே நான் கூறுகின்ற விடயங்கள் இவற்றையும் நீங்க என்ன செய்ய வேண்டும், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? அவ பாருங்க மாணவர்களே, இந்த கரகம்பட்டிய சுபோதாராமிய விகாரை எங்கே அமைந்திருக்கிறது, அந்த ஓவியங்கள் எந்த காலப்பகுதிக்குரியது, அந்த ஓவியங்களுடைய தனி பண்புகள், சரியா, அது என்னென்ன ஓவியங்கள் எவ்வாறாக வெளிப்படுத்தப்படுகிறது, என்ன பண்புகள் பிரயோகிக்கப்படுகிறது, சரியா, இது எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். சரியா? அப்ப தொடர்ந்தும் அவதானித்துக் கொண்டிருங்கள். அதாவது கரகம்பட்டிய சுபோதாராமிய விகாரி எங்கே இருக்கின்றது என்றால் மேல் மாகாணத்தில் தெகிவளை நகருக்கு அண்மையில் இருக்கின்ற ஹரகம்பிட்டிய அல்லது அதாவது சுபோதராமி என்று அழைக்கப்படுகின்ற விகாரையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த விகாரை ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அதாவது தாழ்நாட்டு விகாரை ஓவிய பண்புகளை கொண்ட ஓவியங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. சரியா? எங்க மேல் மாகாணத்தினுடைய அந்த தெகிவளை நகருக்கு அண்மையிலே இருக்கின்ற ஹரகம்பிட்டிய என்ற இடத்தில் இருக்கின்ற சுபோதராமிய என்ற விகாரையில் என்ன இந்த தாழ்நில அந்த தாழ்நாட்டு விகாரி ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. சரியா? அங்கதான் இந்த ஹரவம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள் காணப்படுது. சரியா? இது இந்த ஓவியம், அந்த கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள் எந்த காலத்துல யாரால நிர்மாணிக்கப்பட்டதுன்னா, இது பொலனறுவை கால ஓராம் பராக்கிரம பாகுவினதும் கண்டிக்கால ராஜாதி ராஜசிங்க அரசனுடைய காலத்துக்கு உரியதுன்னு சொல்லப்படுது. சரியா? அதாவது பொலனறுவை காலத்து ஓராம் பராக்கிரம பாகுவினதும் கண்டிக்கால ராஜாதி ராஜசிங்க அரசனுடைய காலத்துக்குரியதென்றும் என்ன செய்யப்படுகிறது, கூறப்படுது. இது இந்த கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரை ஓவியங்கள். சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஓவியங்கள் எந்த காலப்பகுதிக்குரிய ஓவியங்கள்? சரியா? அதாவது கிபி 1197 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதிக்குரிய ஓவியங்கள் தான் இது, இந்த ஹரகம்பிட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள். சரியா? 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதி பகுதி கால பகுதிக்குரிய ஓவியங்கள் தான் இது, இந்த கரகம்பிட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள் மாணவர்களே. சரியா? அதுல பாத்தீங்கன்னா அந்த கரகம்பிட்டிய விகாரை சுவர் ஓவியங்கள்ல என்னென்ன காணப்படுதுன்னா பொதுவா பௌத்த ஜாதக கதைகள், புத்தரின் வாழ்க்கை அம்சங்கள், நரகலோக காட்சிகள், சூவிசி விவரணைய 7 வாரம், அடுத்தது சுவர்க்கலோக காட்சி. சரியா? சூவிசி விவரணைய, சுவர்க்கலோக காட்சி, நரகலோக காட்சி, புத்தனுடைய வாழ்க்கை சம்பவம், அடுத்து ஜாதக கதைகள் என்றெல்லாம் இவ்வாறான பரந்துபட்ட கருப்பொருளை கொண்ட ஓவியங்கள்லாம் எங்கே காணப்படுகிறது? சுபோதராமய விகாரையில காணப்படுகின்றது. அதாவது கரகம்பட்டிய சுபோதராமய விகாரையில வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அடுத்து பார்க்கலாம் மாணவர்களே, அந்த கரகம்பட்டி ஓவியங்களுக்குரிய விசேட பண்புகள். சரியா? அதாவது கரகம்பட்டிய ஓவியங்களுக்குரிய விசேட பண்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களே, அதாவது இயற்கை பொருள்களை காட்ட முப்பரிமாண தன்மையை கொண்ட வர்ணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது? உபயோகிக்கப்பட்டிருக்குது. அதாவது இயற்கை பொருள்களை காட்டுறதுக்காக முப்பரிமாண தன்மையை கொண்ட அந்த வர்ணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது? அதிக அளவுல உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு இயற்கை, அது ஒரு உத்தி, இயற்கை பொருளை காட்டுறதுக்கான உத்தி. சரியா? அடுத்து பார்க்கலாம், முகில்கள், நீர் எல்லாத்தையும் காட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது? இண்டிகோ உபயோகிக்கப்பட்டிருக்குது. இந்த முகில், நீர் போன்ற காட்சிகள் எல்லாம் அதை காண்பிக்கிறதுக்கு என்ன பயன்படுத்திக்கணும்? இண்டிகோ, கருநீலம். சரி, உபயோகிச்சிருக்கிறதோட நீலம், வெள்ளை, அடுத்து கருப்பு வர்ணங்கள்லாம் கலந்து முப்பரிமாண தன்மை வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த முப்பரிமாண தன்மையை வெளிக்காட்டுவதற்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? அந்த ஓவியர்கள் வர்ணங்களை தான் பிரயோகிச்சிருக்கணும். வர்ணத்தினூடாக என்ன செஞ்சிருக்கணும்? அந்த முப்பரிமாண தன்மையை வெளிக்காட்டிருக்கணும். அப்ப இதற்கு முன் நீங்க கற்ற அந்த கத்தலுவ விகாரி ஓவியங்களை பார்த்தாலும் சரி, இந்த கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியத்தை பார்த்தாலும் சரி, இதுல ஒரு பண்பு என்ன வெளிப்படுத்த ஒரு பண்பு, பிரதானமான பண்பாக அந்த வர்ணங்களினூடாக முப்பரிமாண தன்மை என்ன செய்யப்படுது? வெளிக்காட்டப்படுது. சரியா? அப்ப கடும் சிவப்பு, கடும் பச்சை, கருப்பு, கபில நிறங்கள் போன்ற வர்ணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது? அதிகமாக உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வர்ணங்கள்? கடும் சிவப்பு, கடும் பச்சை, கருப்பு, கபில நிறம் ஆகிய வர்ணங்கள் அதிக அளவுல உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதோட நீங்க பாத்தீங்கன்னா தேவைக்கேற்றவாறு அந்த வர்ண பேதங்கள் உபயோகித்து முப்பரிமாண தன்மை வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இதிலே கூறிய அந்த வர்ணங்களை உபயோகித்தே அதனுடைய பல்வேறுபட்ட வர்ண பேதங்களை பின்பற்றி அந்த உபயோகித்து என்ன செஞ்சிருக்கணும்? அந்த முப்பரிமாணத்தன்மையை மேலும் என்ன செஞ்சிருக்கணும்? காட்டியிருக்கணும். சரியா? அப்ப இதுல பாத்தீங்கன்னா அடுத்து நாங்க பார்க்கலாம். முதலாவதாக அந்த கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரையிலே காணப்படுகின்ற தூண்டுதல், தூண்டுதல் என்ற அந்த ஓவிய பகுதி, மாறன் புதல்வியர். என்ன பகுதி? தூண்டுதல் என்ற ஓவிய பகுதி. அதுல யார் காண்பிக்கப்படுகிறார்கள்? மாறன் புதல்வியல். சரியா? மாறனை தோற்கடித்தல் இந்த இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, ஏற்கனவே நான் கற்றிருக்கிறேன் உங்களுக்கு. அதனுடைய ஒரு பகுதி அந்த மாறனுடைய மகள்களான இவை என்று சொல்லப்படுது. சரியா?
அதில் பார்க்கலாம் மாணவர்கள் நாங்கள் தொடர்ந்தும், அதாவது கரகம்பட்டிய விகாரை சுவரோவியங்கள் ஒன்றுதான் இந்த தூண்டுதல் என்ற இந்த ஓவியம், அதாவது மாறனின் புதல்வியர் என்ற இந்த ஓவியம். இதில் பார்த்தீங்கன்னா புத்தர் நிலை அடைவதை தடுக்கும் வகையில தூண்டுறதுக்காக வந்த மாறனின் புதல்வியரான பேராசை, காதல், காமம் ஆகியோர் இது குறிக்கின்றது. அதாவது புத்தர் நிலை அடைகிறதை தடுக்கிறதுக்காக யார் வரணுமா? பேராசை, காதல், காமம் ஆகிய அந்த மூன்று புதல்வியர், யார்? மாறனுடைய புதல்வியர் வந்து என்ன செய்யணும்? தடுக்க வரணும். அந்த காட்சி தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்குதாம்? ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அதாவது மாறனுடைய மூன்று புதல்விகள் பேராசை, காதல், காமம் ஆகிய இந்த மூன்று புதல்வியர் என்ன செய்யணுமா? அவங்க வந்து புத்தர் நிலை அடையாம தடுக்கின்ற ஒரு காட்சி தான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது? ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அந்த கதை போதுதான் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அதாவது மாறன்ற மகள்மார் என்ன செய்யணும்டா இசைக்கருவிகளை இசைக்கும் களியாட்ட காட்சி என்ன செய்யப்பட்டிருக்கிறது? காட்சி அளிக்கும், அதாவது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த மாறனுடைய அந்த மகள்மார் என்ன செய்யணும்? இசைக்கருவிகளை இசைக்கின்ற களியாட்ட காட்சியில என்ன செய்யப்படணும்? அந்த காண்பிக்கப்பட்ட அதுல அவை ஈடுபடுற மாதிரி அந்த களியாட்ட காட்சியில் இவையும் சேர்ந்து ஈடுபடுவது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறது? காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதுல பாத்தீங்கன்னா மேலும் அந்த மாறனுடைய புதல்விகள் எவ்வாறான முறையில சித்தரிக்கப்பட்டிருக்கிறோம், என்ன ஆடை அணிகலன்கள், அது என்ன செல்வாக்கினூடாக இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்ய போறோம்? தொடர்ந்தும் கற்கப் போகின்றோம். அதாவது மங்கையர்கள் அணிந்திருக்கும் அணிகள், ஆடை அணிகளை பார்த்தீங்கன்னா அடுத்த இசைக்கருவிகள் ஐரோப்பிய செல்வாக்கை தழுவியதாக காணப்படுகிறது. அதாவது அந்த மாறனுடைய புதல்விகள் கையிலே வைத்திருக்கின்ற இசைக்கருவிகளாக இருந்தாலும் சரி, அணிந்திருக்கின்ற ஆடைகளாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் ஐரோப்பிய பாணியை தழுவியதாக தான் என்ன செய்யுது? வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதுல இதை பார்த்தீங்கன்னா இந்த ஓவிய பகுதியானது 19ஆம் நூற்றாண்டு சமூக சூழலை காண்பிக்கிறதா சொல்லப்படுது. அப்ப பொதுவா இந்த தாழ்நில பிரதேசத்து ஓவியங்கள்லாம் 19ஆம் நூற்றாண்டுக்குரியதாக தான் காணப்படும். 18, 19 அதனுடைய அண்மை கால பகுதியை தான் என்ன செய்து இருக்கிறது. சரியா? 19ஆம் நூற்றாண்டு கால சமூக சூழலை காட்டுவதாக சொல்லப்படுது. சரியா? இதுல பாத்தீங்கன்னா தாழ்நாட்டு சித்திரக்கலையின் பொது பண்புகளான அலங்காரம், விரிவான விவரம் ஆகிய பண்புகளை இதுலையும் காணலாம். சரியா? அதாவது மாறனின் புதல்வியர் என்ற இந்த தூண்டுதல் என்ற ஓவியத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தாழ்நாட்டு ஓவியத்தினுடைய பிரதான பண்பு என்ன? அந்த அலங்காரம், விரிவான விவரம், இதெல்லாம் என்ன செய்யப்படுதாம்? இந்த ஓவியத்திலையும் காண்பிக்கப்படுறதா சொல்லப்படுது. சரியா? இதுல பாத்தீங்கன்னா தொடர்கதை ஒன்றின் ஒரு பகுதி தான் என்ன இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்கதை ஒன்றின் ஒரு பகுதி இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு பகுதி தான் இதை இந்த தூண்டுதல் என்ற மாறனின் புதல்வியர் என்ற ஓவிய பகுதி. சரியா? இதுவும் ஒரு ஜாதக கதை ஓவியம். இதுல பாத்தீங்கன்னா அந்த ஓவியத்துல நீல நிற பின்னணியை இவற்றுக்கு உபயோகிக்கப்பட்டிருக்கு. அதாவது நீல நிற பின்னணி என்ன செய்யப்பட்டிருக்குது? இந்த ஓவியத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாருங்க, உங்களை விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கும். அதாவது அந்த தூண்டுதல் மாறனின் புதல்வியர் என்ற ஓவியத்தினுடைய பின்னணியை பாருங்கள். நீல நிறம் சார்ந்த அந்த சாயல்ல தான் அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பின்னணியானது நிறந்திட்டப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது அந்த மாறன் புதல்வியர் என்ற ஓவியத்துக்கு எவ்வாறான முறையில வர்ணம் தீட்டப்பட்டிருக்கிறது, என்ன வர்ணங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை தான் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். அதாவது முப்பரிமாண தன்மையை காட்ட நுணுக்கமான வர்ண பேதங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது, உபயோகிக்கப்பட்டிருக்குது. சரியா? முப்பரிமாண தன்மையை காட்டுறதுக்காக நுணுக்கமான வர்ண பேதங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்குது. மஞ்சள், கருப்பு, வெள்ளை, நீலம், சிவப்பு, பச்சை, கபில நிறம் போன்ற வர்ணங்களை அந்த வர்ண பேதங்களை உபயோகித்து தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, வர்ணம் தீட்டப்பட்டிருக்குது. ஏலவினங்கள் கற்ற அந்த தாழ்ந்த பிரதேசத்து ஓவியங்கள்லேயும் இந்த வர்ணங்கள்லாம் என்ன செய்யப்பட்டிருக்குது, பிரயோகிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சாயல்களும் தான் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் பொதுவான பண்புகள். சரியா? அப்ப அதோட பார்த்தீங்கன்னா நுணுக்கமான வர்ண பயன்பாடு மூலம் என்ன முப்பரிமாண இயல்பை காட்ட முனைந்திருக்கிறார்கள் அந்த கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவிய கலைஞர்கள். சரி, அதாவது நுணுக்கமான வர்ண பிரயோகத்தினூடாக அந்த ஓவியத்தினுடைய முப்பரிமாண தன்மை, அந்த உருவங்களிலே முப்பரிமாண தன்மை என்ன செஞ்சிருக்கிறார், காட்ட முனைந்திருக்கிறார். சரியா மாணவர்களே? அதுல பாத்தீங்கன்னா உருவங்களை சுற்றி கருப்பு நிற கோடு காணப்படுது. அதற்காக நீல வர்ணம் பயன்படுத்தப்பட்டுள்ளமை இதன் சிறப்பு இயல்பாகும். அதாவது இந்த மாறனின் புதல்வியர் இந்த தூண்டுதல் என்ற ஓவியத்திலே பார்த்தீர்கள் என்றால் அந்த கருப்பு நிற கோடு வெளி புறவரை கோட வரையப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன நிறம் பிரயோகிச்சிருக்கிறார்கள்? நீல நிறம். என்ன நிறம்? நீல நிறத்தை பிரயோகித்திருக்கிறார்கள். சரியா? அடுத்து பார்க்கலாம் கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரியிலே சித்தார்த்தரின் பிறப்பு. முதல் நாங்க பார்த்தது தூண்டுதல், அதாவது மாறனின் புதல்வியர் என்ற ஓவியம். இனி நாங்கள் பார்க்க போவது சித்தார்த்தரின் பிறப்பு, அதாவது புத்த பெருமான். சரி, அவருடைய பிறப்பு தொடர்பான விடயத்தை தான் அந்த ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், கற்க போகின்றோம். சரியா மாணவர்களே? அதுல பாருங்கள், புத்த பெருமானுடைய பிறப்பினுடைய காட்சி ஓவியமாக சிறப்பான வகையில் என்ன செய்யப்பட்டிருக்கு, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுலேயும் அந்த ஐரோப்பிய பாணியெல்லாம் பின்பற்றப்பட்டிருக்கிறது. நீங்க என்ன செய்யலாம், காணக்கூடியதாக இருக்கு. பாருங்கள், இந்த சித்திரத்துல லும்மின் நாகலிங்க பூங்கால சித்தார்த்தர் பிறப்பு சித்தரிக்கப்படுது. எங்க? லும்மின் நாகலிங்க பூங்கால சித்தார்த்தர் பிறக்கின்ற காட்சி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதை கருப்பொருளாக கொண்டு ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. இது சித்தார்த்தரின் பிறப்பு என்ற அந்த ஹரகம்பிட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியம். சரியா? அதுல கதை முறையில சித்தார்த்தனுடைய வாழ்க்கை நிகழ்வு என்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இதுல காட்டப்படுது. அதாவது கதை முறையில, அதாவது தொடர்கதை முறை தான் இந்த ஓவியங்கள். அந்த ஒரு கதை பகுதி இந்த முறையில் என்ன செய்யப்படுது, சித்தார்த்தனுடைய பிறப்பு நிகழ்வானது காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை பார்த்தீங்கன்னா தொடர் சித்திர மரபில் வரையப்பட்ட இதுல மகா மாயாதேவி, சேவகி பெண்ணோட நாகலிங்க மரத்துக்கு அண்மையில வருகின்ற தன்மையும், தேவி மரக்கிளைகளை பிடித்திருக்கும் தன்மையும், குழந்தை பிறக்கும் தன்மையும் காட்டப்படுகிறது. சரியா? அதாவது ஓவியத்தினுடைய தோற்றமைப்பை பாருங்கள். அதாவது மீண்டும் கூறுகிறேன், தொடர் சித்திர முறையில வரையப்பட்டிருக்கிறான். மகா மாயாதேவி, அதாவது புத்தனுடைய தாய் மகா மாயாதேவி சேவகி பெண்களோட நாகலிங்க மரத்துக்கு பக்கத்துல வர்றதையும், தேவி மகா மாயாதேவி அவ என்ன செய்யறாண்டா மரக்கிளையை பிடித்தவாறு நிக்கிற நிலையிலையும் குழந்தை பிறக்கிறது, அதாவது சித்தார்த்தர் பிறக்கின்ற காட்சி என்ன செய்யப்படுதுல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அதுல பாருங்கள், உங்களால் இதிலே விளங்கிக் கொள்ளக்கூடிய மரக்கிளையா பிடிச்சு கொண்டிருக்கா. இங்கே வேறு இரு பக்கங்கள்லேயும் அந்த சேவகி மாதிரி நிற்கிற மாதிரியும், அந்த மறைக்கப்பட்ட பின்னால்தான் அவ குழந்தை பிரசவிப்பது போல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, காண்பிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதை நீங்க தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அந்த மரங்கள் இரண்டுக்கிடையே பிடிக்கப்பட்ட திரையால அந்த மகா மாயாதேவி அவர்களுடைய உடல் என்ற கீழ்ப்பகுதி என்ன செய்யுது, மறைக்கப்பட்டதோட பிறந்த குழந்தையை யார் வரவேற்கினும் தேவர்கள் வரவேற்கிறதா வரையப்பட்டிருக்கிறது. சரியா? பிறந்த குழந்தை என்ன செய்யப்படுது, தேவர்கள் வரவேற்கிறதா சொல்லப்படுது. சரியா? அதுல நீங்க பாத்தீங்கன்னா மேலும் அந்த தாழ்நாட்டு பிரதேச சித்திரக்கலை, விகார சித்திரக்கலையின் பொதுவான பண்பான அலங்கரிப்பு முறை இதுல என்ன செய்யுது, அதிகமாக காணப்படுது. சரி, இதுல அந்த அலங்கரிப்பு முறை என்ன செய்யப்படுதா, அதிகமாக காணப்படுறதா சொல்லப்படுது இதுல இந்த சித்தார்த்தரின் பிறப்பு என்ற இந்த ஓவியத்துல. சரியா? அதுல பாருங்க மாணவர்களே, அழகான மலர் அலங்காரங்களை கொண்ட ஆடை அணிகலன்கள், மகா மாயாதேவியை மறைத்துள்ள திரை துணியும், மலர்களுடன் கூடிய நாகலிங்க மரம் இரண்டும் இந்த ஆக்கத்துல காணக்கூடிய விசேட இயல்பு. அதாவது இந்த சித்தார்த்தரின் பிறப்பு என்ற இந்த சித்திரக்கலை இந்த ஓவிய பகுதியில ஒரு சிறப்பு இயல்பு என்னண்டா, மலர் அலங்கார மலர் அலங்காரங்களை கொண்ட ஆடை அணிகலன். சரி, அந்த சேவைகளாக இருந்தாலும் சரி, அந்த மகாமாயாதேவியினுடைய ஆடை அணிகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து ஒரு அலங்கார மலர அலங்காரங்களை கொண்ட அலங்கார உருவங்களை கொண்டதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இந்த மகாமாயாதேவியை மறைத்திருக்கின்ற அந்த கீழ்ப்பகுதியை மறைத்திருக்கின்ற அந்த திரை துணி, சரி, அதை பார்த்திருக்கின்றா கூட மலர் அலங்காரத்துடன் கூடிய அலங்காரங்களை கொண்டதாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம் இரண்டும் இந்த ஆக்கத்துல காணக்கூடிய விசேட இயல்பு. நாகலிங்க மரம் இரண்டு காணப்படுது. அதனுடைய நடுப்பகுதியில நின்றுதான், மத்திய பகுதியில நின்றுதான் என்ன செய்யறா அந்த மகாமாயாதேவி அவர்கள் சித்தார்த்தரை பிறப்பிக்கிறார், பிரசவிக்கிறார். சரியா? இதுல பாத்தீங்கன்னா என்னென்ன வர்ணங்கள் அதிக அளவுல உபயோகிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் தொடர்ந்து என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். அதாவது சித்திரத்துக்கு இதுல என்னன்னா மஞ்சள், கருப்பு, சிவப்பு, செம்மஞ்சள், நீலம், வெள்ளை ஆகிய வர்ணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்குது. பின்னணிக்கு நீலம், கருப்பு ஆகிய வர்ணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? என்னென்ன வர்ணங்கள்?
சித்திரத்துக்கு மஞ்சள், கருப்பு, சிவப்பு, செம்மஞ்சள், நீலம், வெள்ளை ஆகிய வர்ணங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பின்னணியாக நீலம், கருப்பு ஆகிய வர்ணங்கள் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. சரியா? அதுல பார்த்தீங்கன்னா வர்ணத்தை தட்டையாக பயன்படுத்தி இருந்தாலும் சில இடங்கள்ல நுணுக்கமான முப்பரிமாண இயல்பு என்ன செய்யுது, வெளிப்படுது. சரியா? வர்ணம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தட்டையாக பயன்படுத்தி இருக்கிற, தட்டையாக பிரயோகித்து வர்ண பயன்பாடு இருக்கிறது. அதோட அதில் அதனூடாக முப்பரிமாண தன்மை வெளிக்காட்டப்படுது. இதெல்லாம் பொதுவாக அந்த தாழ்நாட்டு கண்டிக்கால் சித்திரக்கலை என்ற பிரதான பண்புகள். சரியா? அதோட பார்த்தீங்கன்னா உருவத்தை சுற்றியும் அலங்கார கோலத்தை சிறப்பாக வெளிப்படுத்தும் பொருட்டும் ரேகை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? ரேகை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த உருவத்தை சுற்றி புறவரை கூடாக என்ன ரேகை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது பொதுவாக கருப்பு வர்ணத்தால என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது மாணவர்களே. சரியா மாணவர்களே? ஆகவே மாணவர்களே, நாங்கள் முதல் இவ்வளவு நேரமாக நாங்கள் கற்றது என்ன விடயங்கள்? அதாவது கடந்த வகுப்பிலும் கற்றது, இந்த வகுப்பிலும் கற்றது. அதாவது மலைநாட்டு தாழ்நில மலைநாட்டு கண்டி காலத்து விகாரை மரபு ரீதியான சித்திரங்கள். சரியா? அதனை நாங்கள் கற்றது என்னென்ன? அதாவது கத்தலுவ விகாரை ஓவியங்கள், அடுத்து கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்கள். அந்த கத்தலுவ விகாரி ஓவியங்களாக இருந்தாலும் சரி, கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரி ஓவியங்களாக இருந்தாலும் சரி, இரண்டும் என்ன பண்பை கொண்டிருக்கின்றது? பொதுவாக ஐரோப்பிய கலைப்பாணியை தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பின்பற்றி வரையப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கே இருக்கின்ற தளபாடங்கள், அடுத்து பொருட்கள், அடுத்து அந்த உருவங்களில் இருக்கின்ற ஆடை அணிகலன்கள் ஆகிய அனைத்து விடயங்களும், அந்த உருவ அமைப்புகள் எல்லாவற்றையும் பார்த்தாலும் கூட, அந்த கட்டட அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்தாலும் கூட ஐரோப்பிய பாணியை பின்பற்றி தான் வரையப்பட்டிருக்கிறது. அதோட அங்கே பொதுவாக சில வர்ணங்கள் அதிகளவில் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வர்ணங்களினூடாக முப்பரிமாண தன்மை கொண்டு வர முற்பட்டமை ஒரு பிரதான முக்கிய இயல்பு. சரியா? முப்பரிமாண தன்மையானது வர்ணங்களினூடாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் ஏன் மீண்டும் கூறுகிறேன், இது முக்கியமான பகுதி. உங்களுக்கு உயர்தளத்திலும் இது பேருதவியாக அமையும் இந்த விடயங்கள். அடுத்து வேறு என்னவென்றால் அதிலே நீங்கள் கற்றிருக்கிறோம், அதாவது ஜாதக கதைகள் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கிறது. கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரை, அடுத்து கத்தலுவ விகாரை எல்லாத்திலேயும் ஜாதக கதைகள் வரையப்பட்டிருக்கிறது. அவை எல்லாம் என்ன, தொடர்ச்சியான கதை மரபாகவும் ஒரு தொடர்ச்சியாக செல்லுகின்ற ஒரு பக்கத்தோற்றான ஒரு தோற்றத்தோடு என்ன செய்யப்பட்டிருக்க அந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அதோட ரேகைகளினூடாக அந்த ஓவியமானது முழுமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரியா? அந்த ரேகைகளுக்கு பொதுவாக நீலம் அல்லது கருப்பு வர்ணங்கள்லாம் என்ன செஞ்சிருக்கணும், அதிகமாக உபயோகித்திருக்கிறார்கள். அதோட அந்த ஓவியங்களில் இருக்கின்ற உருவங்கள் எல்லாம் ஒரு ஐரோப்பிய பாணி கொண்டிருக்கிறது. ஏன் அந்த ஐரோப்பிய பாணியை கொண்டிருக்கிறது? அதாவது 18ஆம் அந்த 19ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் அந்த ஐரோப்பியருடைய வருகையின் பின்னர் எங்களுடைய அந்த சுதேச நாட்டு கலைப்பாணி என்ன செய்கிறது, இவ்வாறாக மாற்றம் பெறுது. அதனுடைய தாக்கத்தால் என்ன செய்ய நடக்கிறது, இந்த ஐரோப்பிய பாணியை தழுவியதாக இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அதோட வர்ணங்களும் தீட்டப்பட்டிருக்கிறது. அந்த வர்ணங்கள் கூட பல்வேறு வகையான சாயல்களை வர்ண பேதங்களை உபயோகித்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையப்பட்டிருக்கிறது. சரியா? அதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக அந்த ஓவியங்கள்லாம் பெண்ணுருவங்கள் அதிக அளவில் இருக்கிறது. இதிலே சித்தார்த்தரின் அந்த புத்தனுடைய பிறப்பு, வாழ்க்கை சம்பவங்கள், ஜாதக கதைகள் தொடர்பான விடயங்கள்லாம் என்ன செய்யப்படுது. அந்த முழுமையான கதையெல்லாம் தொடர்ச்சியான கதை பகுதின்னு உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். அந்த கதையிலே இருந்து ஒரு கதை பகுதி தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அந்த ஓவிய பகுதிகளை தான் நான் என்ன செய்திருக்கிறேன் உங்களுக்கு என்று விளங்கப்படுத்தியிருக்கிறேன். சரியா மாணவர்களே? அப்ப மாணவர்களே, நாங்கள் தொடர்ந்தும் அந்த வினாக்களை நாங்கள் அடுத்த வகுப்பிலே உங்களுக்கு அந்த பரீட்சை வினா தொகுப்பினூடாக உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாணவர்களே, நாங்கள் இன்று அந்த மலைநாட்டு தாழ்நில பிரதேச ஓவியங்கள், அதாவது கண்டி காலத்து மலைநாட்டு தாழ்நில பிரதேச ஓவியங்கள், கத்தலுவ விகாரை, கரகம்பட்டிய சுபோதராமிய விகாரை ஆகிய ஓவிய பகுதிகளை நாங்கள் முழுமையாக கற்றுவிட்டோம். ஆகவே தொடர்ந்து நீங்கள் இந்த பகுதிகளை பார்க்க வேண்டுமெனில் கல்வி தொலைக்காட்சியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.